பாவூர்சத்திரம் பக்கம் குருப்புலா பேர்.
எந்த ஊர் வியாபாரி?
சம்சாரி விவசாயி பக்ரீத் வளர்த்துட்டு இருக்கோம்.
சம்சாரி, விவசாயி. விவசாயி பக்ரீத்துக்காக வளர்க்குறீங்களா? இது என்ன ரகம் அண்ணாச்சி இவ்வளவு அருமையா இருக்கா?
ஒரிஜினல் காங்கிரேஜ்.
எத்தனை காளைகள் கொண்டு வந்தீங்க?
ரெண்டு காலை கொண்டு வந்தோம்.
ரெண்டு. இது ஒண்ணு, ஹெச்சப் ஒண்ணு.
ஆமாம், ஹெச்ச பொண்ணு வைங்க.
ஆமா, ஹெச்சப் நீங்க இப்படி வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
ஆ, இது எந்த ஊர்ல வாங்குனீங்க? எவ்வளவு பெரிய இருந்து எவ்வளவு சொல்றீங்க விலை?
இது நம்ம சொந்த சொந்த பிரீடு. அது ஒன்றரை லட்சம் சொன்னாங்க.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
மேலப்பாளையம் சந்தையில எப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க?
ஒன்று இருபதாயிரம் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓரளவு பரவாயில்ல.
பரவாயில்ல, கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
இன்னொரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்துடலாம். இது எவ்வளவு சொல்றீங்க விலை?
இது ஒன்று அறுபது சொல்லுது.
ஒரு லட்சத்தி அறுபது.
அறுபது.
ஏன் இது அதோட கூடுன சொன்ன மாதிரி இருக்கு.
இது நல்ல காலம் இல்ல. கறியா கறி இது வந்து காங்கிரஸ் லோக்கலில் ஒரிஜினல் கிடைக்காதுல்ல, ஒரிஜினல் வீடு கிடைக்காதுல்ல.
ஆ, எந்த ஊர்ல வாங்குனீங்க அண்ணாச்சி? போய்
இது இது வாங்க மாடு நாங்கள் லோ அந்த கொஞ்சம் இதில் வாங்கிட்டு வந்தோம், கோயம்புத்தூர்ல வாங்கிட்டு வந்தோம்.
கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல மாடு வாங்கி வீட்டில் போட்டு அது நம்ம கண்ணில் ஈண்டு மாடு அங்கேருந்து மாடை வாங்கிட்டு வந்து அதில் உள்ள கன்று
ஐயா, ஓ, எல்லாமே ரெண்டுமே சொந்தத்துல எடுத்தது.
சொந்தத்தை சொந்தத்தில்
மாடு வளர்க்கீங்க இதே மாதிரி. எவ்வளவு மாடு வளர்க்கீங்க?
மாடு பத்து பதினேழு கிலோ கிடைக்கும்.
எல்லா வருஷமே பக்ரீத் காளைகள் வளர்ப்பீங்களா?
வருஷம் வருஷம் ரெண்டு காலை கொடுப்பேன். வளர்த்து இது மாதிரி ரெண்டு காலை கொடுப்பேன்.
ரெண்டு ரெண்டு காளை. ஆ, எங்க எங்க மேலப்பாளையம் சந்தையில வைப்பீங்களா இல்ல ஊர்ல?
ஒரு ஊருக்கு லோக்கலில் வைப்போம். இந்த வட்டம் மேலே சந்தை பார்க்கக்காண்டி வந்திருக்கேன்.
சந்தைக்கு வந்தால இது டாப்ல ஒண்ணுன்னா ஜம்முன்னு இருக்குது.
ஆமாம்,
இது வயசுல எப்படி அண்ணாச்சி?
வயசு இது மூணு வயசு ஆகும்.
தீவன செலவுலாம் எப்படி ரொம்ப ஆயிருக்குமா?
நல்ல சொந்த விவசாயம் தானே, சொந்த ஒன்றும் பெரிய அளவுக்கு செலவு கிடையாது.
குணத்துக்கெல்லாம் ஒன்றும் செய்யாதா? பார்க்க இதா இருக்கா?
ஒன்று ஒன்று ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஒன்றும் செய்யாது. ஓகே, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
நம்பர் எழுபத்தெட்டு நூற்றி இருபத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்பது ஜீரோ நாற்பத்தி நாலு.
யாராவது பக்ரீத் காளைகள் கேட்டா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
உங்க அட்ரஸ் சரியான அட்ரஸ் தென்காசி மாவட்டம்
மா பேர் மதன், தென்காசி மாவட்டம் குருபுலா பேர்.
உக்கரங்கோட்டை. மாடு நீங்க வியாபாரியா விவசாயியா?
விவசாயி தான்.
விவசாயி. சொந்த மாடா?
ஆமாம், சொந்த மாடு.
என்னத்தை என்ன காரணத்துக்காக விற்க கொண்டு வந்தீங்க?
செலவுக்காக விட்டு வந்தோம்.
செலவுக்கு தேவைப்படுது.
ஆமாம்,
எவ்வளவு சொன்னீங்க மாடு கண்டுபிட்டியும்?
முப்பத்தி மூணு சொன்னேன். அவங்க கேட்டது இருபத்தி ரெண்டுக்கு தான் கேட்டாங்க.
இருபத்தி ஏழு, முப்பது, இருபத்தி ரெண்டு.
இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு தான் கேட்காங்க.
அப்படியா? இதே நீங்க வெளியே வாங்க போனா எவ்வளவு வரும்?
இதே வாங்க போனால் நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து, ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் வாங்கப்பா.
முப்பது ரூபா தாண்டிடுமா? ஆ, பால்லாம் எப்படி நல்லா இருக்குமா அண்ணாச்சி?
ஆமாம், பால் மூணு மூணு இருக்கும்.
மூணு மூணு ஆறு லிட்டர்.
ஆமாம், நாங்கள் நாலு மாடு வளர்ப்போம்.
இப்போ பைசா எமர்ஜென்சியா தேவை, அதனால விற்கிறீங்க.
ஆமாம், ஆமாம், அது நாக்கில் விற்கிறோம்.
எத்தனாவது ஈத்து?
இது தலையத்து தான்.
தலை ஈத்து.
ஆமாம்,
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? மேய்ச்சல் மேய்ச்சல்லாம் நல்லா இருக்கும்.
மேய்ச்சல் நிலைமை.
கண்டுக்குட்டி என்ன கண்டுக்குட்டி?
இது காலங்கண்ணு.
ஒரு தப்பு தப்பு ஒன்றும் இல்ல, எதுவுமே கிடையாது.
ஆ, எதுவுமே கிடையாது.
உங்க நம்பர் ஏதாவது இருந்தா சொல்லாம யாராவது வேணும்னு வாங்கிடுவாங்களா?
ஆமாம், ஆ,
சம்சாரி கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
நல்ல மாடு விற்க முடியாம கொண்டு போறாங்க. எவ்வளவு எதிர்பார்க்கீங்க கடைசியா?
முப்பதுனா கொடுத்துடலாம்.
முப்பது ரூபா எதிர்பார்க்கீங்க. திருநெல்வேலி மாவட்டம் உக்கரங்கோட்டையில கிடக்கு.
ஆமாம்.
பத்தமடை கீழத்தெரு கீழத்தெரு
பத்தமடை. ஆ, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
பக்ரீத்து பக்ரீத்து.
இப்படி வருஷம் வருஷமா இப்படிதான் பிடிப்பீங்களா டீமா?
ஆமா, வருஷம் வருஷம் பிடிக்கும். ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க, நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு மாடு.
ஆ, நாற்பத்தி மூணு.
ஆமா, காலைல ஆறு மணிக்கே சந்தைக்கு வந்தாச்சு.
அப்படியா?
பத்தமடையிலே பெரிய மாடா பிடிக்கணும்னு வந்திருக்கான். இது வந்து காங்கேயன் காளைங்க. மாடு வந்து நல்ல மாடு.
ஆ,
திமிரு எல்லாம் நாங்க டெக்கரேஷன் பண்ணி மாடை ஊருக்கு கொண்டு போறோம். இந்த மாடு மாதிரி எங்கேயும் கிடைக்காது.
அப்படியா? அப்படியா? இப்ப என்ன பண்றீங்க? கயிறு கீரெல்லாம் பட்ட மாதிரி இருக்கு. ஊர்ல அப்படி சோக்கா இறக்கணும்.
ஊருக்குள்ள தீட்டு போனா நம்ம தான் காட்டுறோம்.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி எங்க தெரு வர கொண்டு போவோம். அப்படி ஆமா, ஊரே பார்க்கணுமா.
அப்படியே ரவுண்டுனா ஃபுல்லா. அப்படியா? தூத்துக்குடி வியாபாரி. என்ன ரகம் அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கா?
கிருன்னு ஒரிஜினல் கிரு.
ஒரிஜினலா வேற செவல கலர்ல எல்லாம் வரும்.
இல்ல இல்ல, இந்த இது கொஞ்சம் இந்த கலர் கொஞ்சம் ரேர் தான்.
அது எந்த ஊர்ல வாங்குனீங்க?
இது வாங்கினது இங்க தருமபுரி.
அங்கெல்லாம் போவீங்களா?
ஆ,
அப்படியா? எந்த ஊர்ல போய் வடக்க?
காரியமங்கலம், வடக்கு ஆந்திராக்குள்ள போவோம்.
ஏய்
உங்க சிந்தாமணி போவோம் கர்நாடகாக்குள்ள.
அப்படியா? ஆனா கரைக்க தொந்தரவு இருக்காதா நாட்டு மாடுகளா?
அதெல்லாம் காலை கட்டாமலே கொடுக்கலாம்னு, காலை கட்டாமலே கறக்கும்.
அப்படியா? எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி?
ஆ, அதெல்லாம் குணம் குணம் மூணு மூணு ஆறு லிட்டர் இருக்கு இப்போ.
ஆ இருந்தா நிறைய இருக்குங்களா? பத்து லிட்டர்
இல்லை, எட்டு லிட்டர் பால் இருந்தது. இப்போ குட்டி போட்டு ரெண்டு மாசம் ஆயிட்டலாம், கொஞ்சம் குறையா இருக்கு. முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
திமிழ் வருமா? அடிக்குதா காலத்து அடிக்குதா காலை கட்ட?
இல்லை, காலை கட்டாமலே கறக்கலாம், வீடியோ இருக்கு.
அப்படியா?
ஆ, தொழுவுல போட்டு நீங்க ஆளாளு கையை வைக்காங்களா?
ஓ சந்தை,
வர்ற வர்ற ஆள் போறெல்லாம் கையை வைக்கிறதுனா கொஞ்சம் பணம் கம்மியா தெரியும்.
ஓ சந்தை வந்தோடனே வயசு
ஆமா, ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு தான். நீ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஒரு நாலஞ்சு ஈத்து வச்சுக்கலாம். காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும்.
வெயில்லாம் நல்லா தாங்கும்.
ஆமா, அதெல்லாம் வெயில் தாங்க மேய்ச்சலுக்கு எதனாலும்.
நாட்டு மாடு.
ஆமா, ஒரிஜினல் நம்ம தேடி போகும்போது ரேட்டு கூட இருக்கும், கிடைக்காது.
எவ்வளவு சொல்றீங்க?
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
ஆ
முப்பத்தி நாலு வந்தாலும் கொடுத்துடலாம், முப்பத்தி மூணு வந்தாலும் கொடுத்துடலாம்.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு மக்கள்?
இல்லை கேட்டாங்க, காலையில் முப்பத்தி மூணு கேட்டாங்க, அப்பெல்லாம் கொடுக்கல.
கூட ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்துருக்கீங்க.
ம், முப்பத்தி மூணு வந்தாலும் கொடுத்துடலாம்.
வாங்கிட்டு போனா லாபம் தானா? இரு
ஆமா, நல்ல மாடு, மாடு நல்ல மாடு, இள மாடு தானே.
நல்ல மாடு. டிகிரி அடிக்குமா என்னாச்சு? பால் திக்கு
கண்டிப்பா அடிக்கும். பேட் எஸ்எம் நல்லா இருக்கும்.
பேட்டு ஜம்முன்னு இருக்கும். திருவனந்தபுரம்.
ஆமா, மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம்.
என்ன தேவைக்காக வந்திருக்கீங்க? பக்ரீத் மாடு.
ஆமா ஆமா ஆமா, குர்பான் கொடுக்கறதுக்காக.
பக்ரீத் பக்ரீத் காளை.
ஆ, எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பத்தி ஏழு அறுபது காலை வருஷம் வருஷம் கொடுக்குறோம்.
ஓகே, எத்தனை காளை வாங்கணும்னு வந்தீங்க? ஏப்பா அவ்வளவு?
ஆமா ஆமா
ஓ, இதுல டோக்கன் மட்டும் எல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமா, வெள்ளை டோக்கன் போட்டு அவ்வளவுமே எங்களோடது.
எத்தனை மாடு நிறைய இருக்கு? பத்து இருபது மாடு நிறைய இருக்குது.
ஆமா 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 ஆமா, நிறைய இருக்குது. ஆமா ஆமா ஆமா,
ஒவ்வொரு மாடு என்ன சொன்னாங்க, விலை எப்படி முடிஞ்சது?
அது வந்துட்டு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா கேட்டாலும் நம்ம வந்துட்டு ஒரு அறுபத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா அந்த ரேட்டில் வாங்கிட்டோம்.
ஆ
அப்போ ஐம்பது ரூபா வாங்கியிருக்கோம், நாற்பத்தாறு ரூபா வாங்கியிருக்கிறோம்.
ஓகே, வித்தவும்
கிட்டத்தட்டமா ஒரு நாற்பது ரூபா இந்த ஒரு அறுபத்தஞ்சு ரூபா ரேட்டில் இந்த மாடெல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
எல்லாமே கேரளா திருவனந்தபுரத்துக்கு போகுது.
ஆமாம் ஆமாம், திருவனந்தபுரத்துக்கு.
இது உங்க ஃபேமிலிக்கா இல்லைன்னா இது இது எப்படி?
இல்லை, ஃபேமிலி கிடையாது. இது வந்துட்டு நாங்கள் வாங்கி எங்களோட ஒரு குரூப்பு ஒலிஹியா ஜமாத்துல ட்ரிவாண்டத்தில் ஒரு பெரிய குரூப் இருக்கிறோம்.
ஆ ஆ
அதை வந்துக்கிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஆட்கிட்ட அந்த ஷேர் வாங்கினது, முழுகா வாங்கினது வாங்கி நாங்கள் அங்கே அறுத்துக்கிட்டு பாவங்களுக்கு கொடுத்துருவோம். இருபத்தி மூணு வருஷமா நாங்கள் இதை செய்துக்கிட்டே இருக்கிறோம்.
எத்தனை மாடு வாங்கணும்னு இருந்தீங்க? எத்தனை கிடைச்சிருக்கு?
ஒரு ஐம்பது மாடு வாங்குவோம், சில ஐம்பத்தஞ்சு அறுபது மாடு வருது. இப்போ வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு மாடு கிட்ட கிடைச்சிருக்குது.
இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், இனி அடுத்த வாரம் வருவோம், அடுத்த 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 வாரம் வருவோம்.
இன்னும் இன்னும் அடுத்த வாரமா வரணுமா? Melapalayam சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு?
மேலே போல இதெல்லாம் குழு குழா இருக்குது. ஆமாம், மேலே பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மாதிரி இருக்குது.
விலை பரவாயில்லையா? நல்ல பரவாயில்ல.
ஆமாம்.
தெய்வ செயல்புரம் நல்ல கரும்பு மாடு.
ஆமாம்,
ஆ, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
வீட்டுக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா? வீட்டு வளர்ப்புக்கு. எவ்வளவு இருக்கும் பால் இதுல?
பால் மூணு மூணு இருக்குங்காங்க, ஒன்றரை ஒன்றரை இருக்கும்.
ஆ, நாட்டு மாடு கிராஸோ?
ஆமாம், நாட்டு மாடு கிராஸ்.
கிராஸ்னா கொஞ்சம் இதா இருக்கா?
ஆ, போட்ட கண்டினே
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி? எப்படி மேய்ச்சல் வளர்க்க போறீங்களா? இல்ல மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். ஆமாம், ஆரம்பம் முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஆறு
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை இது? ஆ, மதிப்பு எப்படி சரிதானா? இருபத்தாறுக்கு
கூட தான் அனுப்பிச்சிய.
கொடுக்க மாட்டேங்காங்க.
அப்படியா?
ஆமாம்.
வீட்டுக்கு மனசுக்கு பிடிச்சிட்டு வாங்கி தான் ஆகணும்னா.
ஆமாம் ஆமாம். கலர் நல்ல கலர் இல்லை.
ஆமா, அந்த கலரு அமையாதுன்னா.
ஆமாம் ஆமாம்.
கரும்பூர் குணம்லாம் எப்படி இருக்கு? குணம்லாம் நல்லா சுழி சிண்டுலாம் இப்படிதான் பாக்கலாம்.
குணம் நல்ல குணம். ஆள் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா தெளிவா இருக்குண்ணே.
ஆமாம்.
எல்லா செக்கப்பும் பண்ணிக்கலாம். நாட்டா செக்கப்பு, காம்பு பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. ஆமாம் ஆமாம்.
மாடு மனசுக்கு பிடிச்சிருக்கு. நீ விவசாயி தானா?
விவசாயி தான்.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
காலைல ஒரு எட்டு மணிக்கு வந்தோம்.
ஆ, மணி பத்து ஆயிட்டா, பத்தை தாண்டிட்டு.
வேற இவ்வளோ இப்போ தான் பார்த்தோம்.
Melapalayam.
Melapalayam ஹஜ்ஜி பெருநாளைக்குண்ணா.
அஞ்சு பேர்.
ஓகே, எவ்வளவு சொன்னாங்கம்மா? சொன்னவள எழுபதாயிரம் சொன்னாங்க.
எழுபதாயிரம்.
கடைசியில் முடிஞ்சது அறுபதாயிரம்.
அறுபது.
எவ்வளவு காளைகள் பார்த்தீங்க?
அது இதுதான் நல்லா இருந்துச்சு, அதான் இதான்.
வாங்கியிருக்கீங்க. உள்ள காளைகள் நிறைய வந்திருக்கா?
ஆமா, நிறைய.
நிறைய இருக்கு. பக்ரீத் காளைகள் நிறைய வந்திருக்குண்ணா.
ஆமா.
கல்லம்பலம்,
அட்டிங்கல், கல்லமடம், கேரளா.
ஓ கேரளா.
கேரளா வியாபாரிகள் எல்லாம் இன்னைக்கு பக்ரீத் காலையில வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், நாங்கள் நாலு மாடு வாங்கியிருக்கோம்.
நாலு மாடு, இது ஒண்ணு, அது ஒண்ணு, அதான். இது பால் எத்தனை லிட்டர்?
பால் ஒரு பத்து லிட்டரு.
அஞ்சு அஞ்சு பத்து. மாடு கண்ணுக்குட்டியும்.
ஆமாம், நாற்பது.
விலை விலை நாற்பதாயிரம். ஓகே, அது முப்பதாயிரம்.
அது முப்பதாயிரம்.
அது எவ்வளவு இருக்கும் பால்?
அதுவும் பத்து லிட்டர் பால்.
பத்து சொல்லியிருக்காங்க. ம், வேற என்ன வாங்கியிருக்கீங்க?
கறந்து பார்த்தா தான் தெரியும்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா Melapalayam சந்தை?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இது இந்த மாடுல மாடு கண்ணுக்குட்டி எவ்வளவு இது ரேட்டு?
ஆமாம், இது முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. நாலு மாடுனா பால் எவ்வளவு இருக்கும் இதுல? பால்
பத்து லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க எனக்கு கறந்து பார்த்தா தான் தெரியும்.
எல்லாமே பத்து பத்துன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒண்ணும் இல்லையா? மடுக்கட்டே இல்லையா?
சாயமலை சிலம்பரம் வரும், தென்காசி மாவட்டம்.
கழுகுமலை பக்கம்.
ஆமாம்
எல்லா நாளும் சூப்பர் சூப்பர் பசுமாடா பிடிச்சிருப்பீங்க. நீங்க காளையா பிடிச்சிருக்கியா?
ஆமாம், காலை பண்டிகைக்கா வாங்கிட்டு வந்தேன்.
பக்ரீத் காளையா?
ஆ, நான் எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
இது எவ்வளவு சொல்றீங்க? ஆ ஆ
முதல்ல நிறைய போகுது, அதனால விற்கலாம்.
பக்ரீத் காளை எப்படி இருந்து, வரத்து எப்படி இருந்து இன்னைக்கு?
வாரத்தை எக்கச்சக்கம் குமிஞ்சு வச்சு ஆ வாங்கிட்டு வந்தவனுக்கு நட்டம்.
வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
ரொம்ப சந்தை சம்பல் இந்த வாரம்.
அப்ப இனிமே எந்த சந்தைக்கு கொண்டு போகணும்?
இது மணப்பாறை போகுது, மணப்பாறை அங்கே வந்துடும் நாளா.
மணப்பாறை அங்க வித்துருமா? நாளைக்கு மணப்பாறை கொண்டு போகணும். இது ரெண்டு காளை, இளங்காளை.
ஆமாம், இன்னும் அடிக்கலை, என்னமே தான் வசக்கணும்.
மண்டி மண்ண அடிச்சது தானா? ஒண்ணுக்கு மூக்குநாயிரம் போட்டாச்சு, ஒண்ணுக்கு போடல.
போடல போடல போடல.
என்ன ரகம்?
வண்டி மாடு அடிக்க நாடு.
வண்டி மாடு தான். ஆ, நாடு தான். சிட்டா பறக்குமா?
ஆமாம், நல்லா.
அனல் பறக்கும்.
ம், ஆ ஆறு மாத கண்டி.
வயசு எவ்வளவு இருக்கு இதுக்கு? ஆறு மாசம் கண்டுட்டியா?
ஆமாம் ஆமாம், இது பார்க்க பார்க்க வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் மலானி.
ஜோடி பொறுத்தம் ஜம்முட்டு இருக்கா?
ஆமாய்யா ஆமாய்யா.
நல்லா. எவ்வளவு சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னவையா.
ஜோடி நாற்பத்தி அஞ்சு.
ஆமாம்,
நான் எவ்வளவு எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
ஒரு நாற்பது ரூபா கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபா எதிர்பார்க்கீங்களா? கொஞ்சம் கூண்டமா இருக்கா? ஓய் ஓய்.
குறுக்குசாலை, தூத்துக்குடி பக்கத்துல இருந்து வரோம்.
தூத்துக்குடி மாவட்டம்.
சும்மா வீட்டுக்கு மட்டும்தான்.
என்ன ரகம் மாடு அண்ணாச்சி?
இது சிந்து மாடு தான்.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் ஒன்றரை ஒன்றரை சொன்னாங்க.
மூணு லிட்டர்.
ஆமா, என்னுடைய காலங்கண்ணு.
கண்ணுக்குட்டி எல்லாருமே அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் வாங்குவாங்க. குறைஞ்ச பால் வாங்கியிருக்கீங்களா?
இது நமக்கு வீட்டுக்கு மட்டும்தானே போதும்.
ஒரு வீட்டுக்கு மட்டும் தானே.
ஆ, இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல் வளர்ப்பீங்களா இல்லை வீட்டிலே தான் கிடக்குமா?
இல்லை, வீட்டில் தீவனம் வச்சிருக்கோம், நாற்று எல்லாம் வச்சிருக்கோம், வக்கீல் அதான் போட்டு அப்படியே வளர்த்துருக்கோம்.
ஆ, சோளம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்கன்னா.
ஆமாம்.
புதுசா மாடு வளர்க்க யாருக்குமே மாடுலாம்
இல்லை, நாங்கள் ஏற்கனவே வச்சிருந்தோம். மூணாயிரத்து மாடு.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
இருபத்தஞ்சு ரூபா.
ஆ, கடைசியில முடிஞ்சது பதினெட்டு.
பதினெட்டு.
எப்படி இருக்கு மாடு? திருப்தியா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஒரு நாட்டு மாடு வாங்கிருக்கலாம் வீட்டு தேவைக்குன்னா.
நாட்டு மாடு அமையல, இல்லை ஒன்றும்
அமையல, அதை எதிர்பார்த்தா வந்தீங்க.
ஆமாம், அமையல.
சாத்தூர் வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
வித்திருக்கேன் அண்ணாச்சிக்கு.
யாருக்கு அண்ணாச்சிக்கு வித்திருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன ரகம் காளை அண்ணாச்சி இது?
இது ஒட்ட ஒட்டாராகம்.
ஒட்டான்.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னீங்க சொன்னவள?
நான் எண்பது சொன்னேன், எழுபதுன்னு சொன்னேன், எழுபதுன்னு சொன்னேன்.
ஆ,
அண்ணாச்சிக்கு எழுபது கொடுத்துருக்கேன்.
கடைசி விலை எழுபது.
ஆமாம்.
ஒட்டால என்ன ஸ்பெஷல்? ஒட்டான் வாங்கினா
ஒட்டான்ல ஒரிஜினல் ராகம் கிடையாது, ஒரு விளையாட்டு கிராஸ்.
கொஞ்சம் கிராஸா? கிராஸ் தானே?
ம் கிராஸ் தான்.
ஒட்டான்ல ஓடினவங்க ஒட்டான்ல தான் வண்டி ஓட்டுவாங்கண்ணே.
ம்
அப்படி இருக்கும் வண்டி, சும்மா கம்பீரமா இருக்கும்.
ஆமாம்.
வேற குணத்துக்கு அப்படி நல்லா இருக்கா?
நல்ல குணம், சூப்பர் குணம். இந்த குணம் இந்த
அப்படியா? ஓய், ஒண்ணு சேர்த்து பச்சை பிள்ளையா இருக்குன்னா பாக்கதான் தான் இருக்குண்ணா.
பச்சை புள்ள தான் இந்த.
அப்படியா?
ஆமாம்.
யாருனாலும் அவுத்து கட்டலாம்,
யாரும் வந்து கட்டலாம். ஆமாம் ஆமாம்.
பொம்பளையார் அவுத்து கட்டலாம்.
பச்சை பிள்ளை மாதிரி தான்.
வண்டி மாடு உழவு உழவுலாம் எப்படி இருக்கும்?
ஆ உழவு உழவு தொலி வண்டி.
ஆ, நல்லா அடிச்சது தானா?
ம் நல்லா அடிக்க மாடு.
வயசு எத்தனை வயசு என்னாச்சு?
வயசு நாலு பல்லு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் வைக்கணும்னா?
இக்கே இன்னொரு ஒரு எட்டு வருஷம் அடிக்கலாம். எட்டு வருஷம் வரைக்கும் அடிக்கலாம், நல்லா அடிக்கலாம்.
இப்ப எட்டு வருஷம் வச்சுக்கலாம்.
ஒரே வீட்டில் இருந்தா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? வாய் பக்கத்துல படிங்க.
சாட்டுப்புத்து.
சாட்டுப்பத்து.
ஆமாம்.
ஏன் ஒட்டம் வாங்கியிருக்கீங்க?
ரேஸுக்கு போவோம், ரேஸுக்கு போவோம். ஆமாம்.
உங்க டீம் பேர் என்ன பேர்? ரேஸ் டீம் பேர் என்ன பேரு?
அவன் பேர் அவன் வரணும், அவன் பேருக்கான்,
சுத்த ஒட்டம் ஓடுமா ரேஸ்ல?
அது போவோம்.
ஆ, கொஞ்சம் கிராஸ் தானே இது.
ராசா நெஞ்சு தயிர் இருந்தால் போவோம்.
ஆ, யாருக்குமே ரேஸ்ல ஓடுன மாதிரி தெரியல, உழவு அடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், ரேஸுக்கு தான் வாங்கியிருக்கு.
ரேஸுக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பழக்கிடலாம்.
கொண்டு போய் பழக்கிடலாமா? பழக்கிடலாம். சரி, ரேஸுக்குன்னா ஒட்டம் தான் வேணுமா?
நம்ம ஒட்டாந்தா தான் போவோமே.
நல்லா போவோம்.
ஆ போவோமே.
எந்த ஊர் உங்களுக்கு?
சாட்டுப்புத்து.
சாட்டுப்பத்து.
ஆமாம், அம்பாரம் பக்கம்.
அம்பாசமுத்திரம் பக்கமா? உங்க ஏரியாவில் ரேஸ்லாம் நடக்குதா?
அது நடக்கு நடக்கு.
நடக்குது. ரேஸ்ல ஏதாவது லாபம் உண்டா?
லாபம் வண்டி போவோம், இல்லை மாடு போவோம், இல்லை ரேஸு.
அப்படியா?
உடம்புல பலம் தான் போவோம், பலம் எல்லாம் போகாது.
இல்ல ரேஸ் மாட்டுக்குன்னா இது இதை ரொம்ப பக்குவப்படுத்தணும்னு சொல்லுவாங்களா, நிறைய செலவாகும்னு சொல்லுவாங்களா?
கோலசுந்தரம் பிராஞ்சரி.
இது என்ன ரக மாடு?
இது இருபரி செர்ச்சி மாடு. ஆமா.
இருபறவையில நமக்கு என்ன லாபம்? இருபறவை வாங்கிருக்கா?
இது ஒரு இப்போ ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு குழந்தை, அதான் புள்ள பால் கேட்டு போறோம்.
ஆ, ஓ வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வாங்கிருக்கலாம்ல?
ஆமா. நாட்டு மாடு நாட்டு மாடு அமையல இன்னைக்கு.
வரலையோ?
வரல வரல.
வரல, அது வாங்கியிருந்தா வாங்கிருக்கலாம்னா.
ஆமா.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் அவங்க ஏழு லிட்டர் சொல்லிருக்காங்க. அங்க போனது ரெண்டு ரெண்டரை தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
சந்தையில அப்படிதான் சொல்லுவாங்க.
அது சொல்லுது அப்படிதான். நான் மூணாட்டம் கெட்டு பால் போட்டுறாங்க. போய் ரெண்டு நாளைக்கு பாலே இருக்காது.
என்ன காரணம் அண்ணாச்சி?
அது தங்குபால் போடுறதுனால.
பாலை சிலர் கலந்து கறந்து வெளியே விட்டுருவாங்களா?
அது இன்னும் போய் வீட்டுல போய் வெளியே விடணும். வீட்டுல போய் இங்க நெஞ்சு கறந்துட்டா ஆள் மிரண்டுருவாரு, ஏன் போய் மடுவை காங்கலன்னு.
சரி, எவ்வளவு? அப்படியா? அது வேற இருக்கும்.
ஆமா, சாயங்காலம் போய் இரநூறு பால் தான் இருக்கும்.
ஆஹ், எவ்வளவு நாள் கழிச்சு பால் ஏறும்? என்ன ஒரு வாரம் கழிச்சு ஏறிடும்.
ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் ஆகும், ரெண்டு ஒன்றரை இருக்கும்.
ரெண்டு ஒன்றரைனா எவ்வளவு சொன்னாங்க விலை?
வேலை இவங்க முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ,
முப்பது ரூபா சொன்னாங்க, இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
ஆமா, மாடு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
மனசு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
பால் தான் பிடிக்கானோ தெரியல. இந்த ரூபாய்க்கு கறக்கணும்ல.
காம்பெல்லாம் பாத்தீங்களா? செக் பண்ணிடலாம் ஃபுல்லா நாலு காம்பையும்.
ஆ, காமெல்லாம் செக் பண்ணியாச்சு, காமெல்லாம் நல்லா இருக்கு.
குணத்துக்கு எப்படி இருக்கு மாடு?
கோணம் தங்க கோணம். இந்த மாட்டை கேட்காண்டாம்,
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எப்படி வளர்க்க போறாங்க? வீட்டுல கிடக்குமா வெளியே மேட்ச் இருக்கு?
மேய்ச்சலுக்கும்.
மேட்சில் தோட்டம் கிட்ட இருக்கும்.
ஆமா, தோட்டம் காடு தான்,
ஆ, தீவ தீவனம் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா?
அதெல்லாம் ரெடியா இருக்கு.
வீட்டுக்குன்னா வீட்டு தேவைக்குன்னா ஒரு பாக்கெட் பால் வாங்கி கொடுத்துருந்தேனா
அது எனக்கு மாட்டு பால் மாதிரி இருக்காதா?
நல்லா இருக்கா?
ஆமா, அதுல இது சேரும்ல, கெமிக்கல் சேரும்ல, இதனால கெட்டு போகாம இருக்கும்னு அதுக்குதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. நாட்டு மாடானா சூப்பரா வந்திருக்கும்ண்ணா.
ஆமா.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
குளச்சல்ல இருந்து வரோம், ஆசாத் நகர்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமாம்,
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
பத்தெண்ணம் வாங்கிருக்கோம்.
ஆ, இது ஒண்ணு இருக்கு, வேற ஒன்பது எங்க கிடக்கு?
பேக் சைடில் இடம்.
அங்க எங்க கிடக்குதா?
ஆமாம்,
சரி, கன்னியாகுமரி மாவட்டத்துல பீஃப் நிறைய வியாபாரம் இருக்குமா?
இந்தியாவிலே பீஃப் நிறைய வியாபாரம் நடக்குது. பின்ன கன்னியாகுமரி ஸ்பெஷலாக இருக்காதா?
அப்படியா?
ஆமாம்,
ஆ, Melapalayam சந்தையில வாங்குறது உங்களுக்கு லாபமா தெரியுதா?
ஓரளவு பரவாயில்லை.
உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்ட சந்தைகள்லாம் உண்டு உங்களுக்கு?
எல்லா இடம் விலையெல்லாம் கணக்கு தான்.
எல்லாம் ஒரே மாதிரி தான்.
ஆமாம்,
Melapalayam சந்தையில் என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்லாம் பொருள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும்.
ஒரு நிறைய வரும், வெரைட்டி நிறைய வரும்.
ஆமாம் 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 ஆமாம், செலக்ட் பண்ணி வா செலக்ட் பண்ணி வாங்கலாம்.
நீங்க பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம் வேண்டிய மாதிரி. ஓகே, இது எவ்வளவு வாங்குனீங்க? சொன்ன விலை எவ்வளோ?
இது பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணாயிரம் ரூபா. ஆ, இதை இதை கட் பண்ணால் எவ்வளோ லாபம், எவ்வளோ லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது? இது வர
என்னது இப்போ உள்ள விலைக்கு ஆயிரம் ரூபா ஒரு சம்பளம் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆ, ஒரு கிலோ பீஃப்லாம் எவ்வளோன்னு போயிட்டு இருக்கு அங்கே?
நானூறுரூவா வச்சு விற்கும்.
நானூறுரூவா. நெட்டூர் நாட்டு பசுமாடு
ஆமா, இது நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்லி நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
நாற்பத்தி ரெண்டு. என்ன ரகம் அண்ணாச்சி?
இது ஒரிஜினல் நாட்டு மாடு, காங்கேயம்.
நாட்டு மாடு காங்கேயம். இதே மாதிரி மாடுகள் நிறைய வந்திருக்கா? நாட்டு மாடு நல்ல நல்ல மாடுகள் வந்திருக்கா.
வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு. ம் ஆ நல்லா இருக்கும்.
குணத்துக்கு நல்லா இருக்கானே?